வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குழந்தை பேரு தாமதமான ஒரு ஜாதகம். குழந்தை பேரு என்ன காரணத்தால் தான் தாமதமாகுது அப்படின்னு நம்ம முன்னாடியே நிறைய வீடியோ போட்டிருக்கோம் குழந்தை பேரு தாமதத்துக்கு. அப்ப இந்த ஜாதகமும் அது போல அந்த விதிகளோட தான் இந்த உதாரண ஜாதகங்களையும் போடுறோம். அது குழந்தை பேரு அப்படின்னு அப்படின்னும் போது ஒரு பெண் ஜாதகத்துல ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பார்க்குறோம். ஒரு பெண் பெண் ஜாதகம் தான் நம்ம போட போறது. அப்ப ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் அந்த ஜாதகத்துல எப்படி இருக்கு, அந்த ஐந்தாம் அதிபதி எந்த விதத்தெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காரு, அப்ப காரகிரகம் குருவோட நிலை என்ன இருக்கு, ஆஹ் இதெல்லாம் நம்ம பார்த்து தான் நம்ம வந்து குழந்தை பேரை ஆஹ் குழந்தை பேரு அப்படின்றத விஷயத்த சொல்லணும். அதனால்தான் நம்ம ஜா திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஆஹ் ஒரு ஜாதகத்துக்கு நட்சத்திர பொருத்தம் இருக்கு ஓகே அப்படின்னு இல்லாம அடுத்து வரப்போற நேரம் ஒரு குழந்தைக்காக தான் அவங்க வந்து முக்கியமா வந்து அந்த குடும்ப வளர்ச்சி, ஒரு பேரப்பிள்ளைய பார்க்கணும் அப்படின்றதான் அப்பா அம்மா திருமணம் பண்றாங்க. அப்ப அந்த ஜாதகத்துல நடக்கிற நேரம், அடுத்தடுத்து வர்ற நேரம் குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ற இடமா இருக்குதா, இல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுக்குதா, அந்த ஜாதகத்திலே குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு எப்படி இருக்கு, அப்ப இணைக்க போற ஜாதகத்துல குழந்தை பெயரோட அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து நம்ம பொருத்தம் பார்த்து கொடுக்கறது நல்லது. அதனால பொருத்தம் பார்க்கும்போது வெறும் ஜாதகத்துக்கு பத்து பொருத்தம் இருக்கு, ஆஹ் நடக்கிற நேரம் நல்லா இருக்கு அப்படின்னு பாருங்க. குழந்தை பேரு அப்படின்ற இடம், குழந்தை பேரு அப்படின்ற இடம் எப்படி இருக்கு, அவங்களுடைய அயனசயன போகம் அப்படின்ற இடம் எப்படி இருக்கு அப்படின்னு பொருத்தம் பார்க்கும்போது இரண்டு பேர் ஜாதகத்தையும் நம்ம ஆய்வு பண்ணி ஆஹ் அவங்களுக்கு சொல்றது சிறப்பு. அப்ப ரெண்டு பேர் ஜாதகத்திலையும் வரப்போற நேரம் குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு இல்லை அப்படின்னா இந்த ஜாதகத்துல இது போல அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் நிறைய ஜாதகத்துல பொருத்தத்துல மகேந்திர பொருத்தமே இருக்காதுங்க. மகேந்திர பொருத்தம் இல்லைனாலும் ஆஹ் இங்க வந்து ஐந்தாம் இடம் நல்லா இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி அதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. இங்க மகேந்திர பொருத்தமும் இல்லாம இருந்து இந்த குழந்தை பாக்கியம் அமைப்பும் ஐந்தாம் இடமும் கெட்டு போயிருந்து குருவும் பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா அங்க குழந்தை பாக்கியத்துக்கான பாதிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். ஓகேங்களா? அதனால ஒவ்வொரு ஜாதகத்தையும் நம்ம ஆய்வு பண்ணும்போது திருமண பொருத்தம் பார்க்கும்போது திருமண பொருத்தம் அதோட இல்லாம அவங்களுக்கு குழந்தை பேரோட அமைப்பு எப்படி இருக்கு, இவங்க ஜாதகத்துல கொடுப்பனை அந்த குழந்தை பேருக்கான அமைப்பு எப்படி இருக்கு, அதை இணைக்கிற ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லணும். ஒருவேளை இவங்க ஜாதகத்துல நல்லா குழந்தை பேரை கொடுக்குற அமைப்பு நல்லா இருந்ததுன்னா அப்ப அதை தடுக்கிற அமைப்பு அந்த ஆப்போசிட் ஜாதகத்துல இருக்கா, இல்ல அதை வந்து சப்போர்ட் பண்ற அமைப்பு இருக்குதா அப்படின்னு கட்ட பொருத்தம் கிரக பொருத்தம் பார்ப்போம்ல. இங்க குழந்தைய கொடுக்குற கிரகம் குரு இல்ல ஐந்தாம் அதிபதி அப்படின்னா ஆப்போசிட் ஜாதகத்துல அந்த ஐந்தாம் அதிபதி மேலேயோ குரு மேலேயோ ஆப்போசிட் ஜாதகத்துல கேது ராகு கேதுலாம் இருந்தது, சனி பகவான் இருந்தாருன்னா அது தாமதமாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அப்படியும் வந்து நம்ம இதெல்லாம் நம்ம ஞாபகத்துல வச்சுதான் நம்ம இந்த குழந்தை பேரு அப்படின்றத நம்ம பார்த்து வர்ற வாடிக்கையாளர்களுக்கு சொல்லணும். அப்ப நீங்களும் வாடிக்கையாளர்களும் சரி, அவங்களும் ஜாதகத்தை பார்க்கும்போது வெறும் பத்து பொருத்தம் இருக்கு, எட்டு பத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்கு, ஒன்பது பொருத்தம் இருக்கு அப்படின்னு திருப்தி படாம நடக்கிற நேரம் குழந்தை பாக்கியத்துக்கு நல்லா இருக்கா, அவங்களுடைய திருமண வாழ்க்கையோட சந்தோஷத்துக்கு நல்லா இருக்குதா அப்படின்னு ஜாதகத்தை பார்த்து நீங்க ஆஹ் வரனை சேர்த்து வைக்கிறது, உங்க குழந்தைகளுக்கு திருமணம் பண்றது ஒரு சிறப்பான அமைப்பா இருக்கும். ஓகேங்களா? அந்த வகையில இப்ப நம்ம கொடுக்குற இந்த உதாரண Jathgam அப்படின்றது திருமணமாகி இன்னும் குழந்தை இல்லாத Jathgam. இந்த Jathgam இந்த Jathgam பாத்தீங்க அப்படின்னா இன்னும் குழந்தை பேரு இல்லை. இந்த ஜாதகத்துல குழந்தை பேரு இன்னும் இல்லை. அப்ப இந்த ஜாதகத்துக்கு நம்ம குழந்தை பேரு அப்படின்னா நம்ம ஐந்தாம் பாவத்தை எடுக்கிறோம். சாரி, இந்த ஜாதகம்ல இந்த Jathgam ஜாதகத்தை மாத்திட்டேன். இந்த Jathgam இன்னும் குழந்தைய வந்து திருமணமாகி ஐந்து வருடமா குழந்தை இல்லை. ஓகேங்களா? அப்ப இந்த ஜாதகத்துல ஆஹ் லக்னம் லக்கணம்னு எடுக்கிறோம். லக்கணத்துக்கு லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம். லக்கணம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்துக்கு ஐந்தாம் அதிபதி லக்கணத்திலே கேது, ரெண்டாம் இடத்துல குரு வக்ரம், மூன்றாம் இடத்துல சந்திரன், நான்காம் இடத்துல நான்காம் இடம் இல்லை, ஐந்தாம் இடமும் இல்லை, ஆறாம் இடம், ஏழாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சூரியன், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் புதன், பத்தாம் இடத்துல மாந்தி, பதினோராம் பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் சனிங்க. ஓகேங்களா? இப்ப இந்த ஜாதகத்துக்கு குழந்தை பேரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த லக்கணத்திலிருந்து இந்த லக்கணத்திலிருந்து ஐந்தாம் இடம் தான் குழந்தை பேரை சொல்ற இடம். ஓகேங்களா? இதுதான் ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் இது ஐந்தாம் பாவம். அப்ப இந்த ஐந்தாம் பாவத்திற்கு அதிபதி அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு. குரு வந்து இங்க வக்கரமா இருக்கிறார். குரு வந்து வக்கரமா இருக்கிறாரா? ஓகே, குரு வந்து இங்க இந்த இடத்துல வக்கரமா இருக்கிறார். ஐந்தாம் அதிபதி குரு வக்கரமா இருக்காரு. அப்ப ஐந்தாம் அந்த குரு வக்கரமா இருக்காரு. ஐந்தாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவ அதிபதியை அந்த செவ்வாயும் சனியும், இந்த செவ்வாய் அப்படின்ற கிரகமும் செவ்வாயின்ற கிரகமும் சனின்ற கிரகமும் சேர்ந்து தன்னுடைய மூணாம் பார்வையால இந்த ஐந்தாம் அதிபதி குருவை பார்த்துறாங்க. ஓகேங்களா? ஐந்தாம் அதிபதி குரு ஐந்தாம் அதிபதி குரு வக்கரம் ஆயிட்டாரு. செவ்வாயும் சனியும் சேர்ந்து தன்னுடைய சனி பகவானுடைய மூணாம் பார்வை அப்படின்றது செவ்வாய் கூட சேர்ந்து லக்கணத்துக்கு பன்னெண்டாவது இடத்துல இருந்து இந்த இடத்த பார்த்துட்டாங்க. ஓகேங்களா? அப்ப ஐந்தாம் இடம் ரெண்டாவது அமையா பா பாதிக்கப்பட்டுடுதா? மூன்றாவதா பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடம் அப்படின்ற அந்த ஐந்தாம் பாவம் அப்படின்ற ஆஹ் பாவத்திற்கு அடுத்தது காளி கட்டமா இருக்கு, அடுத்தது ராகு இருக்கு, அடுத்தது சூரியன் இருக்கு. ஐந்தாம் பாவத்துக்கு அடுத்தது நல்ல சிறப்பா இல்லை. ஓகேங்களா? அடுத்து ஐந்தாம் பாவதி குரு என்ன நட்சத்திரத்துல இருக்கு பாத்தீங்கன்னா கேது கேது ஸ்டார்ல இருக்கு. ஐந்தாம் பாவதி குரு குரு இங்க பாருங்க, இங்க பாருங்க, குரு வந்து கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கு. கேதுவோட நட்சத்திரத்துல இங்க இந்த இடத்துல இருக்கு, கேது நட்சத்திரத்துல இருக்கு, மூலம் நட்சத்திரத்துல இருக்கு. இப்ப ஐந்தாம் அதிபதியும் கேது நட்சத்திரத்துல போயிட்டாரு. ஓகேங்களா? இப்ப ஐந்தாம் அதிபதி வக்கரம் ஆயிட்டாரு. ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து சனியும் செவ்வாய். சனி அப்படின்றது இந்த பாவத்துக்கு நாலாம் அதிபதி. ஐந்தாம் இடத்திற்கு பன்னெண்டாம் அதிபதியான நாலாம் அதிபதி அப்படின்றவரு இந்த குரு பகவானை பாக்குறாரு. ஓகேங்களா? மூணாம் பார்வையா பன்னெண்டுல இருந்து பாக்குறாரு. அது ஒரு பாதிப்புங்க. ஓகேங்களா? அடுத்தது ஐந்தாம் அதிபதி கேது சாரம் வாங்கினது, ஐந்தாம் அதிபதி கேது சாரம் வாங்கினது ஒரு பாதிப்பு. அடுத்தது அந்த ஐந்தாம் சந்திரன், இவங்களுடைய சந்திரன் பாருங்க. சந்திரன் வந்து நம்ம குழந்தை பேர் பாதிப்பு அப்படின்றதுக்கான நட்சத்திரங்கள் சொல்லியிருப்போம். நம்ம முன்னாடியே குழந்தை பேர் சா பாதிப்புக்கான நட்சத்திரங்கள் சொல்லியிருப்போம். அதுல இந்த சந்திரன் வந்து உத்திராட நட்சத்திரத்துல இருக்கிறார். சந்திரன் வந்து இங்க உத்திராடம் நட்சத்திரத்துல இருக்கிறார். என் போட்டோ மறைச்சிட்டு. சந்திரன் வந்து உத்திராடம் நட்சத்திரத்துல இருக்கிறார். அந்த சந்திரனும் வந்து இங்க இருந்து உத்திராட நட்சத்திரத்துல இருக்கார் பாருங்க. உத்திராட நட்சத்திரத்துல இருக்கு. அப்ப இந்த அமைப்பு எல்லாமே ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி வக்கரம் ஆயிட்டாரு. அவரு வந்து கேது சாரம் வாங்கிட்டாரு. ஐந்தாம் அதிபதிக்கு சனியோட பார்வை செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கு. அந்த சனி பகவானே நாலாம் அதிபதி. இந்த அமைப்பு அப்படின்னும் போது இவங்களுக்கு அந்த குழந்தை பேரு தாமதத்தை கொடுத்துருக்கு. ஐந்தாம் அதிபதி ஓட சாரத்துல கிரகங்கள் இருக்குதான்னு பாக்குறோம். ஐந்தாம் அதிபதி சாரத்துல ஏதாவது கிரகம், ஐந்தாம் அதிபதி குரு, குருவோட சாரத்துல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில ஏதாவது கிரகம் இருக்குதான்னு பாத்தீங்கன்னா சூரியன் புனர்பூசத்துல இருக்கிறாரு. அவர் எங்க போயிட்டாரு? லக்னத்துக்கு எட்டுக்கு போயிட்டாரு. சூரியன் வந்து ஐந்தாம் அதிபதி, சூரியனோட புத்தி நடந்தாலும் கிடைக்கும். ஆனா அந்த சூரியன் வந்து லக்னத்தில இருந்து எட்டாம் இடத்துக்கு போயிட்டாருங்க. ஓகேங்களா? அடுத்தது என்ன கிரகம் இருக்கு? செவ்வாய் இருக்கு. செவ்வாய் வந்து லக்னத்துக்கு பன்னெண்டாவது இடத்துல போயிட்டாரு. அப்ப இந்த அமைப்பு எல்லாமே இவங்களுக்கு குழந்தை பேரு தாமதத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப இந்த அமைப்பு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஐந்தாம் அதிபதி வக்கரம் ஆயிட்டாரு. ஐந்தாம் அதிபதி அப்படின்ற கிரகம் இங்க வக்கரமா இருக்காரு, இங்க வக்கரமா இருக்கிறாரு. ஐந்தாம் அதிபதிய சனி செவ்வாய் வந்து பாக்குது. ஐந்தாம் அதிபதி இங்க போய் கேது சாரம் வாங்கியிருக்கிறாரு. ஐந்தாம் அதிபதி கேது சாரம் வாங்கிட்டாரு, மூலம் சாரம். அடுத்தது ஐந்தாம் சந்திரன். சந்திரன் நம்ம வந்து குழந்தை பேரு தாமதம்னு சொல்ற டிஎன்ஏ நட்சத்திரத்துல சந்திரன் வந்து உத்திராடம் நட்சத்திரம் வாங்கியிருக்காங்க. உத்திராட நட்சத்திரத்துல இருக்கு. அப்ப அது போல ஐந்தாம் பாவத்திற்கு அடுத்தும் கிரகங்கள் இருக்கிறது சரியா இல்லை. இந்த அமைப்பு எல்லாம் இவங்களுக்கு குழந்தை பேரை தாமதம் ஆக்கியிருக்கு. இது வரைக்கும் இவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்றோம். ஐந்தாம் பாவத்துல ஏதாவது நட்சத்திரங்களோ அது கொடுக்கும். அதுவும் வந்து ஒரு கிரகம் வந்து எட்டுலையும் ஒரு கிரகம் வந்து பன்னெண்டுலையும் இருக்கிறதால இவங்களுக்கு அந்த குழந்தை பேரை வந்து ஆஹ் தர முடியல அப்படின்றதால. இப்ப ஐந்தாம் அதிபதி எட்டோட சம்பந்தப்பட்டிருக்கு. எட்டாம் அதிபதி அதாவது எட்டாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் அதை பாக்குது. அவரே பத்தாம் அதிபதி அப்படின்றதால தத்து குழந்தைக்கான அமைப்பு இருக்கு. அது போல இருந்தா எடுத்துக்கலாம். ஏன்னா எட்டாம் இடம் தொடர்பு இருந்தது அப்படின்னா ஐந்தாம் இடத்துக்கு கண்டிப்பா தத்து குழந்தை எடுத்துக்கலாம். ஏன்னா ஐந்தாம் அதிபதி எட்டுல இருக்கிற சூரியன் வந்து ஐந்தாம் அதிபதியோட சாரம் வாங்கியிருக்கிறார் அப்படின்றதால தத்து குழந்தைக்காக இவங்க முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்படிதான் இந்த குழந்தை பேரு அப்படின்ற அந்த அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு வேலை செஞ்சிருக்கு. குழந்தை பேரு அப்படின்றது தாமதமாகறதுக்கான காரணம் இது இதுதான். இவங்களுக்கு திருமணம் ஆனதுல இருந்து இது வரைக்கும் குழந்தை இல்லாததுக்கான காரணம் இது. அதுக்கு இந்த நம்ம இந்த ஒரு ஜாதகத்தை மட்டுமே வச்சு சொல்லாத ஆப்போசிட் ஜாதகம் கொஞ்சம் நல்லா இருக்கிற போல நம்ம இணைக்கணும். ஆப்போசிட் ஜாதகத்தை இன்னொரு பதிவுல பார்க்கலாம். ஓகேங்களா? அதுபோல இதுல வந்து ஒன்பதாம் இடம் பார்த்தீங்கன்னாலும் ஒன்பதாம் இடம் அப்படின்றது லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்து சந்திரன். சந்திரன் அப்படின்னும் போது அவர் இருக்கிற சாரம் எட்டுல இருக்கிற சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறார். அந்த அமைப்பும் அதுவும் வந்து நம்மளுக்கு பாதிப்பு தான் கொடுக்குது. அதுவும் வந்து ஆஹ் அந்த சந்திரன் வந்து ஒன்பதாம் அதிபதியா இருந்தாலும் அவர் பாதகாதிபதி பிளஸ் வந்து அவர் வந்து அந்த குருவோட கர்ம பதிவு சொல்ற உத்திராடம் நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு. அந்த அது வந்து உத்திராடம்ன்றது சூரியனோட நட்சத்திரம், அவரும் எட்டுல இருக்கிறார். இந்த அமைப்புக்கு தான் இவங்களுக்கு வந்து குழந்தை பேரு தாமதத்தை சொல்லியிருக்கு. ஓகேங்களா? அப்ப ஆஹ் நம்ம இணைக்கும் போது நம்ம குழந்தை பேரு அப்படின்றத நம்ம எப்படி ஜாதகத்தோட அமைப்பு, கிரகங்களோட அமைப்பு, எந்த கிரகம் பார்க்குது, சாரம் வாங்கின கிரகம் எங்க இருக்கு, அந்த கர்ம பதிவு அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்த அந்த டிஎன்ஏ நட்சத்திரோட கர்ம பதிவு இருக்கும்போது இவங்க ஜீன்லேயே அந்த கொடுப்பனை இருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது போல நீங்க எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் அந்த ஜாதகத்துல நம்ம எல்லா விஷயத்துக்கும் விதிகளை சொல்லி கொடுத்துருக்கோம். விதிகள் வந்து யூடியூப்லேயே சொல்லியிருக்கிறோம். நம்ம ரெகுலரா எடுக்கிற கிளாஸ்லயும் நிறைய உதாரண ஜாதகங்களை போட்டு நேரத்தை கடத்தாம விதிகளை சொல்லி நீங்க இப்ப இருக்கிற ஜாதகத்துல போய் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் நீங்க அப்ளை பண்ணி பாருங்க. அதுல ஏதாவது சந்தேகம்னா நம்மள ஃபோன் பண்ணி கேட்கலாம், இல்லை நீங்க மெசேஜ் பண்ணலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து. உங்களுக்கு யாருக்காவது வகுப்பு ஜோதிடம் சார்ந்த வகுப்பு படிக்கணும்னாலும் உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து அப்படின்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு புது புது விஷயம் கிடைச்சிருக்கும், கிடைச்சிட்டே இருக்கும். அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லுங்க. இந்த விதிகள் அவ்வளவுதான். அதுபோல ஐந்தாம் இடம் திதி சூன்யமானாலும் முக்கியமான விஷயம் வந்து திதி சூன்யம். திதி சூன்யம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதம். திதி அப்படின்றது முன்னோர்களுக்காக நம்ம செய்யறது. அந்த திதி சூன்யமானாலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாம அது நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் தடையை உண்டு பண்ணுது. முக்கியமா திதி சூன்யத்தையும் இதுக்கு பார்க்கலாம். குழந்தை பிறப்பதுக்கு நீங்க எதுக்கு பாக்குறீங்களோ இல்லையோ, திதி சூன்யத்தை குழந்தை பிறப்பு பிறப்பு அப்படின்றதுக்கு ஐந்தாம் இடமோ ஐந்தாம் அதிபதியோ திதி சூன்யத்துல தொடர்பு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் அப்படின்றது தாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம்.